சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளி வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், வடக்கில் குப்பைகளை தவிர வேறு எதுவும் இல்லை, மீண்டும் மத்திய பகுதிக்கு திரும்பும் காசா மக்கள், அரசியல் வற்புறுத்தல் மூலம் பலஸ்தீனியர்களை வேரோடு பிடுங்க முடியாது ஈரான், இஸ்ரேலிய ஆட்சி பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மைக்கு ஆபத்து ஈரான் கண்டனம், அமெரிக்க அதிகாரிகளின் புன்னகையின் பின்னால் தீய இயல்பு ஒளிந்திருக்கிறது ஈரான் உச்ச தலைவர் எச்சரிக்கை, இஸ்ரேலிய ஆட்சியும் அமெரிக்காவும் ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்குவது பைத்தியகாரத்தனம் அராச்சி வலியுறுத்தல், ஈரான் மின்னணு போருக்கு தயாராகிவிட்டது விடுக்கப்பட்ட எச்சரிக்கை, துல்லியமான லேசர் குண்டுகளை வெளியிட்ட ஈரான் ராணுவம். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ள நிலையில் இடம்பெயர்ந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் வடக்கு காசா பகுதி நோக்கி திரும்ப ஆரம்பித்துள்ளனர். இந்த நிலையில் காசா பகுதியின் வடக்கே வெற்றிகரமாக பயணத்தை மேற்கொண்ட பொதுமக்கள் கடுமையான மனிதாபிமான யதார்த்தத்தை எதிர்கொண்டுள்ளனர். அனைத்து எல்லை நகரங்களிலும் கிராமங்களிலும் இஸ்ரேலிய இராணுவ நடவடிக்கைகளுக்கு பின்னால் எஞ்சியிருக்கும் அழிவுகளை மதிப்பிடுவதற்காக அவர்கள் திரும்பி வந்துள்ளனர். மேலும் அவர்கள் கண்டறிந்தது குப்பைகளை தவிர வேறில்லை. காசாவை மீண்டும் புனரமைக்கும் திறன் குறித்து அவர்கள் ஆழ்ந்த கவலைகளை வெளிப்படுத்தியுள்ளனர். அதற்கு பல ஆண்டுகள் ஆகும் என்று அவர்கள் கவலை அடைகின்றனர். அவர்கள் நீர் ஆதாரங்களை அணுகுவதில் சிரமப்படுகின்றனர். அதே நேரத்தில் காசாவின் அரசாங்க ஊடக அலுவலகம் குடும்பங்களுக்கு இன்னும் போதுமான தங்குமிடங்கள் இல்லை பல முறை வலியுறுத்தியது. தற்போது துன்பம் மற்றும் போராட்டத்தின் புதிய அத்தியாயமாக இது மாறியுள்ளது. இதற்கிடையில் சிலர் மத்திய காசாவுக்கு திரும்ப தொடங்கியுள்ளனர். அவர்கள் வடக்கில் எந்த வகையான வாழ்க்கையையும் காணவில்லை என்றும் குழந்தைகள் மற்றும் முதியவர்களை சமாளிப்பது மிகவும் பரிதாபகரமானதாகவும் கடினமாகவும் இருப்பதாக கூறினர். காசா பகுதியின் மைய பகுதிகளில் உணவு, தண்ணீர் மற்றும் நகராட்சி சேவைகள் போன்ற குறைந்தபட்ச அத்தியாவசிய சேவைகளையாவது அவர்கள் பெற்றுள்ளனர். UNRWAயின் இஸ்ரேலிய தடையானது காசாவில் உள்ள குடிமக்கள் மீது மேலும் தீவிரமான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் ஈரானின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் எஸ்மாயில் பஹாய் கருத்து தெரிவிக்கும் போது, பலஸ்தீனியர்கள் தங்கள் தாயகத்தில் தங்குவதற்கு பெரும் விலை கொடுத்துள்ளனர். அரசியல் வற்புறுத்தல் மூலம் பலஸ்தீனியர்கள் தங்கள் தாயகமான காசாவில் இருந்து வெளியேற்றப்பட மாட்டார்கள் என்று ஈரானின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் எஸ்மாயில் பஹாய் தெரிவித்துள்ளார். சமூக ஊடகத்தளமான எக்ஸில் ஒரு பதிவில், இஸ்ரேலின் 15 மாத இனப்படுகொலை பிரச்சாரம் பலஸ்தீனியர்களை காசாவில் இருந்து வேரோடு பிடுங்குவதில் தோல்வியடைந்தது. அரசியல் அழுத்தத்தின் மூலம் பலஸ்தீனியர்கள் வேரோடு பிடுங்கப்பட மாட்டார்கள். இந்த திட்டம் நிச்சயமாக தோல்வியடையும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இது அவர்களின் தாயகம் அவர்கள் அங்கு தங்குவதற்கும் சுய நிர்ணயம் மற்றும் சுதந்திரத்திற்கான வீர போராட்டத்தை தொடருவதற்கும் மிக அதிக விலை கொடுத்துள்ளனர் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். காசாவை சுத்தப்படுத்துதல் என்ற எண்ணம் பலஸ்தீனத்தின் பரந்த காலனித்துவ அழிப்பின் ஒரு பகுதியாகும் என்று கூறிய பகாய், இது அமெரிக்க இராணுவம், அரசியல், உளவுத்துறை மற்றும் நிதி ஆதரவுடன் நீண்ட காலமாக நடந்து வருவதாகவும் குறிப்பிட்டார். இதேவேளை ஈரானின் தூதரும் ஐநாவுக்கான நிரந்தர பிரதிநிதியுமான அமீர் சஜீத் இரவானி சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு இஸ்ரேல் முக்கிய அச்சுறுத்தல் என்று குறிப்பிட்டுள்ளார். டெல் அவிவ் ஆட்சியின் அழிவுகரமான நடவடிக்கைகளை மறைக்க ஈரான் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை இஸ்ரேல் முன்வைக்கிறது என்றும் அவர் வலியுறுத்தினார். ஈரானை உலகிற்கு, குறிப்பாக america மற்றும் இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக குற்றம் சாட்டிய இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் கருத்துகளுக்கு பதிலளிக்கும் போதே இரவானி இவ்வாறு தெரிவித்தார். ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலிய ஜனாதிபதியின் ஆதாரமற்ற மற்றும் ஆத்திரமூட்டும் குற்றச்சாட்டுகளை இரவானி கண்டித்தார். காசா பகுதியில் பலஸ்தீன மக்களுக்கு எதிராக இந்த நிறவெறி ஆட்சி செய்த கொடூரமான குற்றங்களில் இருந்து சர்வதேச சமூகத்தின் கவனத்தை திசை திருப்புவதை தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லாத அடிப்படையற்ற கூற்றுக்களை ஈரான் இஸ்லாமிய குடியரசு வெளிப்படையாகவும் உறுதியாகவும் நிராகரிக்கிறது என்று அவர் கூறினார். இத்தகைய ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் சர்வதேச சட்டத்தின் அப்பட்டமான மீறல்களையும் பிராந்திய நாடுகளுக்கு எதிரான இஸ்ரேலிய ஆட்சியின் அழிவுகரமான செயல்பாடுகளையும் மறைப்பதற்கான திட்டமிட்ட மற்றும் தொடர்ச்சியான முயற்சியின் ஒரு பகுதியாகும் என்று இரவானி சுட்டிக்காட்டினார். இஸ்ரேலிய ஆட்சியானது ஈரானுக்கு மட்டுமல்ல, பிராந்தியத்திலும் உலகிலும் அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு முதன்மையான மற்றும் நிலையான அச்சுறுத்தலாக உள்ளது என்றும் இரவானி வலியுறுத்தினார். பலஸ்தீன மக்களுக்கு எதிரான இந்த முரட்டு ஆட்சியால் செய்யப்பட்ட இனப்படுகொலை மற்றும் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்களுக்கு அப்பால் சியோனிசம் லெபனான் மற்றும் சிரியாவின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கு எதிரான அதன் இடைவிடாத ஆக்கிரமிப்பை தொடர்கிறது என்று ஈரானிய தூதர் கூறினார். பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை குழி தோண்டி புதைக்கும் நோக்கத்தில் நீதி மற்றும் பொறுப்பு கூறலை மேம்படுத்துவதற்கான உலகளாவிய முயற்சிகள் மற்றும் அதன் அழிவுகரமான குற்றங்களில் இருந்து கவனத்தை திசை திருப்ப இஸ்ரேல் வேண்டுமென்றே மேற்கொள்கின்ற இத்தகைய முயற்சிகளை அனுமதிக்க வேண்டாம் என்று இரவானி சர்வதேச சமூகத்திற்கு அழைப்பு விடுத்தார். ஈரான் இஸ்லாமிய குடியரசு சர்வதேச சமூகத்தை, குறிப்பாக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை இந்த இன நிறவெறி ஆட்சியை அதன் குற்றங்களுக்கு பொறுப்பேற்க வைப்பதோடு சர்வதேச சட்டத்திற்கு இணங்குவதை உறுதி செய்ய தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
இதற்கிடையில் இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா சையத் அலி ஹமேனி அமெரிக்க அதிகாரிகளின் புன்னகைக்கு பின்னால் அவர்களது தீய குணம், பகைமை மற்றும் இஸ்லாமிய குடியரசின் மீதான ஆழ்ந்த வெறுப்பு ஆகியவை இருப்பதாக எச்சரித்துள்ளார். பேச்சுவார்த்தைகள் மற்றும் ஒப்பந்தங்கள் மூலம் அதிகாரிகளை விழிப்புடன் இருக்குமாறு அயதுல்லா ஹமேனி வலியுறுத்தினார். இந்த உண்மைகளுக்கு நாம் கண்களை திறந்து நாம் யாருடன் பழகிறோம் மற்றும் பேசுகிறோம் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்ட அவர் எதிரிகளுடன் ரகசிய நட்பை தேடுவதற்கு எதிராக எச்சரித்தார். இன்றைக்கு சில சக்திகள் மற்ற நாடுகளின் இயற்கை வளங்களை துஷ்பிரயோகம் செய்ய முற்படுகின்றன. அவர்கள் மற்ற நாடுகளின் கலாச்சாரங்களையும் குறிப்பாக மாநிலங்களின் தேசிய மற்றும் இஸ்லாமிய அடையாளங்களையும் குறிவைக்கின்றனர் என்றும் அயதுல்லா ஹமேனி சுட்டிக்காட்டியுள்ளார். மேற்கு ஆசியாவின் முன்னேற்றங்கள் குறித்து கருத்து தெரிவித்த தலைவர் காசா பகுதியில் பலஸ்தீனியர்களின் வெற்றியை பாராட்டி ஒரு சிறிய பிரதேசமாக காசா ஆயுதமேந்திய இஸ்ரேலிய ஆட்சியை மண்டியிட வைத்தது என்றும் குறிப்பிட்டார். லெபனான் எதிர்ப்பு இயக்கமான ஹிஸ்புல்லாவை தற்போதைய சகாப்தத்தில் வீரமிக்க சக்தியின் மற்றொரு எடுத்துக்காட்டு என்று குறிப்பிட்ட அவர் ஹிஸ்புல்லா அதன் முன்னாள் தலைவர் சையத் ஹசன் நஸ்ரல்லாவை இழந்த போதிலும் இஸ்ரேலிய அச்சுறுத்தல்களுக்கு எதிராக உறுதியாக நின்றது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இஸ்ரேலிய ஆட்சியும் அமெரிக்காவும் ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்குவது பைத்தியகாரத்தனம் என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராச்சி சுட்டிக்காட்டியுள்ளார். இது பிராந்தியத்திற்கு மிக மோசமான பேரழிவை ஏற்படுத்தும் என்று குறிப்பிட்டார். எங்கள் அணுமின் நிலையங்கள் மீதான எந்தவொரு தாக்குதலும் உடனடி மற்றும் தீர்க்கமான பதிலடியுடன் எதிர்கொள்ளப்படும் என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தியுள்ளோம். ஆனால் அவர்கள் அந்த பைத்தியகாரத்தனமான செயலை செய்வார்கள் என்று நான் நினைக்கவில்லை. இது உண்மையில் பைத்தியம். மேலும் இது முழு பிராந்தியத்தையும் மிக மோசமான பேரழிவாக மாற்றும் என்றும் வலியுறுத்தினார். மேலும் அராச்சி கடந்த காலத்தில் என்ன நடந்தது என்பதை கருத்தில் கொண்டு அமெரிக்காவுடன் ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்வது தொடர்பாக பேச்சுவார்த்தைகளை தொடங்க வேண்டும் என்று iran நம்புவதற்கு அமெரிக்காவின் நல்ல வார்த்தைகள் நிறைய தேவைப்படும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். முந்தைய நேரத்தை விட நிலைமை தற்போது வேறுபட்டது மற்றும் மிகவும் கடினமாக உள்ளது என்று அவர் கூறினார். இதற்கிடையில் அமெரிக்காவிலிருந்து இதுவரை எந்த செய்தியும் ஈரானுக்கு வரவில்லை என்று iran அதிபர் மசூத் பெசஸ்கியன் தெரிவித்துள்ளார். இஸ்லாமிய குடியரசிற்கு america ஏதேனும் செய்தி அனுப்பியிருக்கிறதா என்ற கேள்விக்கு பதிலளித்த பெசஸ்கியன் செய்தியாளர்களிடம் இல்லை, எங்களுக்கு இதுவரை எந்த செய்தியும் அமெரிக்காவிலிருந்து வரவில்லை என்று தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் iran பலவீனமடைந்து விட்டதாக எதிரிகள் பரப்பிய கருத்தை இஸ்லாமிய புரட்சி காவலர் படையின் ஏரோஸ்பேஸ் படையின் தளபதி பிரிகேடியர் ஜெனரல் அமீர் அலி ஹாஹிசாதே நிராகரித்துள்ளார். எதிரிகள் உண்மைகளை மாற்ற முயற்சிப்பதாக கூறிய அவர் iran பலவீனமடைந்து விட்டதாக நினைத்து ஈரானுக்கு உள்ளேயும் வெளியேயும் ஏமாற்றப்பட்ட நபர்கள் அனைவருக்கும் தற்போது தெளிவாகிவிட்டது என்று வலியுறுத்தியுள்ளார். பலஸ்தீனிய தேசத்தையும் அதன் ஆதரவாளர்களையும் ஒன்றுபட்ட எதிர்ப்பை காட்டுவதற்காக பாராட்டிய அவர், விடாமுயற்சி, தைரியம் மற்றும் உண்மையான அர்த்தத்துடனான எதிர்ப்பு ஆகியவை வெற்றியை விளைவிக்கும் என்பதை இது நிரூபித்தது என்று கூறினார். பலஸ்தீனம் வெற்றி பெற்றுள்ளது என்பதை உலகம் ஒப்புக்கொண்டுள்ளதுடன் சியோனிஸ்டுகள் தமது இலக்குகள் எதனையும் எட்டவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேபோன்று ஜனவரி 22 அன்று இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் Ayatollah Sayyid Ali Khamenei Iran பலவீனமடைந்துள்ளது என்ற மாயையான கூற்றுக்களை நிராகரித்து யார் உண்மையிலேயே பலவீனமானவர் என்பதை எதிர்காலம் வெளிப்படுத்தும் என்று கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை iran பலவீனமானதாகவும் தனிமைப்படுத்தப்பட்டதாகவும் சரிவின் விளிம்பில் இருப்பதாகவும் சித்தரிக்கும் கதை தவறானது மட்டுமல்ல, ஆபத்தானது என்றும் சர்வதேச வழக்கறிஞர் டேசா நஸ்டி எச்சரித்துள்ளார். மறுபுறம் ஈரானிய ஆயுத படைகளின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் முகமது பாஹேரி மின்னணு போரை எதிர்த்து போராடுவதற்கு நாடு முழு தயார் நிலையில் இருப்பதாக தெரிவித்தார். மேலும் நாட்டை பாதுகாக்கவும் அதன் பாதுகாப்பை சரியான முறையில் உறுதிப்படுத்தவும் ஆயுதப்படைகள் போதுமானதாக இருப்பதாக வலியுறுத்தினார். ஈரானிய ஆயுதப்படைகள் மின்னணு போரில் அவர்களுக்கு எதிராக போரிட தயாராக உள்ளன என்ற செய்தியை எதிரிகளுக்கு வழங்க வேண்டியது அவசியம் என்றும் ஜெனரல் குறிப்பிட்டுள்ளார். சமீபத்திய பயிற்சியில் கலந்து கொண்ட ஈரானிய இராணுவ தரைப்படை பிரிவுகள் செயற்கை நுண்ணறிவு மற்றும் ரோபோ அறிவியலை முழுமையாக பயன்படுத்த முடிந்தது என்றும் இது சமகால போர்களை தீவிரமாக மாற்றியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். இராணுவத்தின் வசமுள்ள தற்காப்பு மைக்ரோ ஏர் வாகனங்கள் எதிரியின் தாக்குதல் ஆளில்லா விமானங்களை தடுக்க தரைப்படையின் 7 அடுக்கு பாதுகாப்பு திறன்களில் ஒன்றாகும் என்று ஜெனரல் பாஹேரி தெரிவித்தார். ஈரானின் ஆயுத படைகள் ஆண்டு முழுவதும் வழக்கமான இராணுவ பயிற்சிகளை நடத்துகின்றன. ஈரானிய ஏவுகணை ஆற்றல் உட்பட அவை முற்றிலும் தற்காப்புக்காகவே உள்ளன. மேலும் ஈரானின் பாதுகாப்பு திறன்கள் ஒருபோதும் பேச்சுவார்த்தைகளுக்கு உட்படுத்தப்படாது என்று ஈரானிய அதிகாரிகள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தியுள்ளனர் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இறுதியாக iran இஸ்லாமிய குடியரசின் இராணுவம் தனது முதல் லேசர் குண்டை செவ்வாய்க்கிழமை வெளியிட்டது. நாட்டின் மேற்கில் இராணுவத்தின் தரைப்படை நடத்திய இராணுவ ஒத்திகையின் போது இது வெளிப்படுத்தப்பட்டது. இந்த பயிற்சியில் இராணுவத்தின் தரைப்படை முதன்முறையாக துல்லியமான இலக்கு, துல்லியமான குறிகாட்டி மற்றும் அதிக அழிக்கும் திறன் கொண்ட லேசர் வெடிகுண்டு அமைப்பை வெளியிட்டது. இராணுவ தரைப்படையின் UAV பிரிவின் தளபதியின் கூற்றுப்படி இது அனைத்து வகையான வானிலை மற்றும் புவியியல் நிலைகளிலும் பயன்படுத்தப்படும் சாத்தியம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.